அது பக்கத்துல பக்கத்துல அவர்கிட்ட கொண்டு அவர்கிட்ட மைக் மட்டும் அவர்கிட்ட நான் மைக் மட்டும் வாங்கிக்கிறேன்.
ஓகே. இந்த புத்தாண்டு திருவள்ளுவருக்கு பொன்னாண்டாகும். ஏனென்றால் கன்னியாகுமரியில் கலைஞர் எழுப்பிய திருவள்ளுவர் திருச்சிலைக்கு இந்த ஆண்டு வெள்ளி விழா ஆண்டாகிறது. அந்த வெள்ளி விழாவை உலகமெல்லாம் கொண்டாடும் வகையில் கொண்டாடிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொரு சிறப்பும் திருவள்ளுவருக்கு இந்த ஆண்டு வாய்த்திருக்கிறது. இந்திய பிரதமர் பெருமதிப்பிற்குரிய நரேந்திர மோடி அவர்கள் எழுபது நாடுகள் கூடியிருந்த ஒரு பேரவையில் ஓர் அரிய அறிவிப்பை திருவள்ளுவருக்கு வழங்கியிருக்கிறார். திருவள்ளுவர் மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு உலகம் முழுவதும் திருக்குறள் பரப்பப்படும் என்ற அழகான அறிவிப்பை இந்திய பிரதமர் வெளியிட்டிருக்கிறார். தமிழர்கள் நாங்கள் வரவேற்கிறோம். இந்திய பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்திய பிரதமருக்கு இந்த அறிவு திருக்கூட்டத்தின் சார்பில் ஒரு அழகான வேண்டுகோளை விடுக்க நான் ஆசைப்படுகிறேன். திருக்குறளுக்கு எத்தனையோ பெயர்கள் உண்டு. அந்த பெயர்களில் எல்லாம் மிகச்சிறந்த பெயர், திருக்குறளுக்கு பெருமை சேர்க்கிற பெயர், திருக்குறளுக்கு மகுடம் சூட்டுகிற பெயர் உலக பொதுமறை என்பது. அந்த பொதுமறை என்ற அந்த சொல்லைத்தான் அடிக்கோடிட்டு இந்த உலகம் கொண்டாடுகிறது. ஆகையால் திருக்குறள் உலக பொதுமறை என்பதனால் எந்த ஒரு தனி மதமும் அதை சொந்தம் கொண்டாட முடியாது என்பது தமிழர்களின் எண்ணம்.
அது எல்லா மதத்துக்கும் சொந்தமானது. எல்லா மதத்தவர்களும் இது எங்களுக்கானது, எல்லா மனிதர்களும் இது எங்களுக்கானது, எல்லா இனத்தவரும் இது எங்களுக்கானது என்று கொண்டாடுவதில் இருக்கிறது திருக்குறளின் பெருமை. திருக்குறளின் இதயமே அதுதான். எனவே ஒரு குறிப்பிட்ட மதத்தார் இது எங்களுடையது என்று சொந்தம் கொண்டாட முடியாத அளவுக்கு திருக்குறளை உலக பொதுமறை என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டு அறிவிக்க வேண்டும் என்று அவரை நாங்கள் அன்போடு வேண்டி கேட்டுக் கொள்கிறோம். மூன்றாவது ஒரு சிறப்பு இருக்கிறது. அந்த சிறப்பு திருவள்ளுவருக்கு நேர்ந்த சிறப்பல்ல, திருவள்ளுவரால் எனக்கு நேர்ந்த ஒரு சிறப்பு. இந்த ஆண்டு கன்னியாகுமரி விழாவில் நான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டேன். திருக்குறளுக்கு உரை எழுதப் போவதாக அறிவித்தேன். முப்பத்து ஒன்றாம் தேதி டிசம்பர் அறிவித்தேன். இரண்டாம் தேதி ஜனவரி திருக்குறள் உரை எழுத தொடங்கிவிட்டேன். திருக்குறள் உரை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருக்குறள் உரை என்பது பழமைக்கு பழமையாகவும் புதுமைக்கு புதுமையாகவும் திகழும் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தமிழ் உலகத்திற்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுக்குள் நுழைந்து, பொருளுக்குள் புகுந்து, அறிவுக்குள் விரிந்து அந்த உரை எழுதப்படும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். திருக்குறளில் ஒரு ஐம்பது குறள்கள் மட்டும்தான் தமிழ் உலகத்தில் புழங்கப்பட்டு வருகிறது. அதுவும் புலவர்கள் சொல்லிக் கொடுத்த திருக்குறள்கள். நீங்கள் காணாத திருக்குறள், கேளாத திருக்குறள், வாசிக்காத திருக்குறள், அத்தனை திருக்குறளையும் இளைஞர்கள் மத்தியில் சேர்க்க வேண்டும் என்று நான் துடிக்கிறேன். இந்த உரை அதை சேர்க்கும் என்று நான் நம்புகிறேன். அறத்துப்பாலும் பொருட்பாலும் அறிவு பொருளாக விளங்கும், காமத்துப்பால் கவிதை பொருளாக விளங்கும். அறிவுக்கும் கவிதைக்கும் பாலமிடுகிற தமிழர்களின் ஞான பேரடையாளமாக விளங்கும் திருக்குறளுக்கு உரை எழுதி எல்லா தமிழர்களுக்கும் சேர்க்க வேண்டும் என்பது என் விருப்பம். தமிழ் உலகம் எனக்கு துணை புரியும் என்று நம்புகிறேன். திருவள்ளுவர் வாழ்க, திருக்குறள் வெல்க. நான் திருப்பிச் சொல்வேன், இந்த கூட்டம் மறுமொழி சொல்ல வேண்டும். திருக்குறள், திருவள்ளுவர், திருக்குறள், திருவள்ளுவர், திருக்குறள், திருவள்ளுவர். நன்றி, வணக்கம்.
தந்தை பெரியார்.
தந்தை பெரியார் அவர்கள் தமிழ் மொழியை அவமதிக்கும் வகையில பல்வேறு கருத்துக்களை கூறியதாக கடந்த இரண்டு வாரத்துக்கு மேலாக சீமான் அவர்கள் பல இடங்கள்ல பேசி வர்றாரு. ஒரு கவிஞரா உங்களுடைய பார்வை என்ன சார்?
இன்று நான் சைவம், அசைவ கேள்வி என் உடம்புக்கு ஆகாது.
வணக்கம், நன்றி. எல்லா ஊடக நண்பர்களும் அன்பு கொண்டு உணவருந்தி செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் விருந்தோம்பல் என்ற அதிகாரத்தை எழுதிய வள்ளுவருக்கு நான் உரை எழுதி கொண்டிருக்கிறேன். விருந்தோம்பலை வேண்டுகிறேன். வணக்கம், வாழ்க.